பத்து நாளாக இந்த மழை இப்படி விடாமல் பெஞ்சிட்டு கிடக்கே. மழை தண்ணி பட்டு பட்டு செவுரெல்லாம் நாசமாக போச்சே. பார்க்க பாலடைஞ்ச வீடு மாதிரிலாம் கிடக்கு. மழைக்கு முன்னாடியே பெயிண்ட் அடிக்கணும்னு நினச்சி பெயிண்டெலாம் வாங்கி வச்சாச்சு. அடிக்கிறதுக்குள்ள மழை இப்படி வந்து தொலைச்சிட்டே. மேகம் கருத்து கிடக்கிறத பார்த்தா இந்த மழை இப்போ நிற்காது போல இருக்கே. இப்போ என்ன பண்ண? எந்த மழை வந்தாலும் என் வேலையை தடுக்க முடியாது. வீட்டுக்கு நான் இப்போவே பெயிண்ட் அடிக்க போகிறேன். இப்படியே விட்டா வீடு நாசமாக போயிடும். பெயிண்ட் அடித்தா தான் சோறு பாதுகாப்பாக இருக்கும், வீட்டுக்குள்ளே தண்ணி வராது. காய்ச்சறது தாழ்வு பகுதி இருந்தால் என்ன, அது அதிகமாக மாறி புயலாக மாறினா நம்மளுக்கு என்ன? நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு பெயிண்ட் அடிச்சிடணும்ப்பா.
வசந்தி அக்கா, என்ன வானத்தை பத்தி பேசிட்டு இருக்கியே?
ஏ உமா, பெயிண்ட் வாங்கி வச்சு பத்து நாள் கிட்ட ஆகுது உமா. இந்த மழை பெஞ்சிட்டே கிடக்கு பாத்தியா, வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க முடியலை. செவுரை பாத்தியா, மழை தண்ணி பட்டு பட்டு ஒரு மாதிரி ஈரமாயிடுச்சு. இப்படியே விட்டேன்னு வையேன் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும்.
ஆமாக்கா, மழை தண்ணியில வீடு நனைஞ்சு கோந்து போயிலாம் கிடக்கு.
ஆமா உமா, இது எப்படியா சரி பண்ணில ஆகணும்.
ஏக்கா, அப்ப வேலைக்கு ஆள் வர சொல்லிருக்கீங்களோ? சேவர் ஏதாவது கொத்தி பூச போறீங்களாக்கா?
அட இல்லை உமா, பெயிண்ட் வாங்கி வச்சிருக்கேன்ல, அதை நானே உட்காந்து அடிக்க போறேன் பார்த்துக்க.
ஏக்கா, உங்களுக்கு பெயிண்ட் அடிக்க தெரியுமோ?
ஏ உமா, அது என்ன பெரிய வேலையா? டப்பாவை திறந்து ப்ரெஸ்ஸை முக்கணும், செவுத்துல வச்சு தேய்க்கணும், பெயிண்ட்டு ஒட்டிக்க போகுது. இதெல்லாம் நானே பார்த்துறேன் உமா.
ஏக்கா, வேலை அவ்வளோ ஈஸியாக்கா? அப்ப நானும் சேர்ந்து பெயிண்ட் அடிக்கட்டாக்கா? எனக்கு ஆசையா இருக்குக்கா.
ஆ சரி வா உமா, ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிருவோம்.
ஆ சரிக்கா.
உமா அப்போ இரு, நான் போய் பெயிண்ட் டப்பா ப்ரெஸ்ஸு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேன்.
வசந்தி அக்காளுக்கு எல்லா வேலையும் தெரிஞ்சிருக்கே. பெயிண்ட் நல்லா அடிப்பா போல இருக்கு. நம்மளும் அவிய கூட சேர்ந்து இன்னைக்கு பெயிண்ட் அடிக்க வேண்டியதுதான்.
உமா, நல்ல பெயிண்டில் முக்கிய அடி உமா, அப்போ தான் நல்லா பளபளன்னு இருக்கும்.
சரிக்கா. ஏக்கா, என்ன கலரு பெயிண்ட் அடிக்கணும்?
ஏன் உமா, அதில் நாலு கலர் இருக்குல்ல உமா, உனக்கு பிடிச்ச கலரை தொட்டு தொட்டு அடி, நல்லா வித்தியாசமாக இருக்கும். என் வீடு பார்க்க வண்ணமயமாக இருக்கும் பார்த்தியா?
ஏக்கா, அப்ப வானவில் மாதிரி இருக்குமோ?
அட ஆமா உமா, வானவில் மாதிரி பல வண்ணத்தில் என் வீடு மின்ன போகுது. நல்லா எல்லா பெயிண்டையும் முக்கி கலர் கலராக அடி உமா.
ஆ சரிக்கா.
என்ன தேய்க்க தேய்க்க பெயிண்ட் ஒட்ட மாட்டேங்குதே.
அச்சச்சோ, உமா முன்னாடி ரொம்ப பெருமையாக பேசிட்டோம், பெயிண்ட் அடிக்கிறதுலாம் ஒரு வேலையான்னு. இங்கே அடிச்சு பார்த்தா பெயிண்ட் சுவத்துல ஒட்டவே மாட்டேங்குதே, என்ன பண்ண?
வசந்தி அக்கா.
ஐயையோ கூப்பிடுதாலே, எதையாச்சும் சொல்லி சமாளிப்போம். உமா என்ன ஏன் கூப்பிடுதா?
இக்கா பெயிண்ட் சுவத்துல தேய்ச்சி பாக்கேன், ஒட்டவே மாட்டேங்குதுக்கா.
ஏ உமா, நீ மெதுவா தேய்ச்சிருப்ப உமா, நல்லா அழுத்தி தேய், அப்பதான் பெயிண்ட் செவுத்துல ஒட்டும்.
எக்கா என்னென்ன அழுத்தி தேய்ச்சாலும் ஒட்டலையேக்கா. ஒருவேளை நம்மளுக்கு பெயிண்ட் அடிக்க தெரியலையோ?
ஏ உமா, அதெல்லாம் ஈஸியாக அடிச்சிடலாம் உமா. நீ பெயிண்டை நல்ல ப்ரெஸ் நிறைய முக்கி எடுத்து அடி, நல்லா செவுத்துல ஒட்டும் பார்த்துக்க.
ஆ சரிக்கா.
நம்ம மொத தடவை அடிக்கும் பார்த்தியா, அதான் வேலை கஷ்டமா இருக்கு உமா. ரொம்ப ஈஸி தான், மெதுவா அடி, அடிச்சு முடிச்சிடலாம்.
ஆ சரிக்கா. அட அறிவு கெட்டவளுகளே, மழை இப்படி பெஞ்சிட்டு இருக்கு, யாராச்சும் பெயிண்ட் அடிப்பாவளா? பெயிண்ட் எப்படி உறிஞ்சு ஓடுது? எவனாச்சும் மழையில பெயிண்ட் அடிப்பானா?
ஏ லட்சுமி, நீ ஏன் கத்திட்டு இருக்கா? என் வீடு என் பெயிண்டு, நான் எப்பனாலும் அடிப்பேன்.
அட அறிவு கெட்டவளே, யாராச்சும் இப்படி நின்னு பெயிண்ட் அடிப்பாவளா?
ஏ லட்சுமி, இப்போ மழையில பெயிண்ட் அடிச்சா என்ன? பெயிண்டு புயல் மழை எல்லாத்தையும் தாங்குன்னு தானே சொல்றவ, அப்போ மழையில பெயிண்ட் அடிச்சா என்ன தப்பு?
ஆமா லட்சுமி, மழையையும் அது தாங்கும்ல.
அதுவும் இல்லாமல் இது வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டு, கரைப்பட்டாலும் உடனே தொடச்சா போயிடும். பாரு, மழை தண்ணியில் எவ்வளோ சவுதி அடித்தாலும் ஒட்டவே ஒட்டாது.
அதுக்குன்னு இப்படி மழையில நின்னா பெயிண்ட் அடிப்பாவே? நாலு ஆளை வச்சு அடிக்க வேண்டியதானே?
உனக்கு என்ன லட்சுமி, நாங்கள் சும்மா தான் இருக்கோம். பெயிண்டை வாங்கி கலர்ஃபுல்லாக அடிக்க போகிறோம். என் வீட்டை வண்ணமயமாக மாற்ற போகிறேன்.
ஆ என்னனையும் அடிச்சு தொலைங்க. மழையில பெயிண்ட் அடிக்கிற ஆளையும் மண்டையும் பாருங்களா. ஏன் லட்சுமி, பெயிண்ட் கட்டியா இருந்தா தண்ணியை ஊத்தி தானே கலக்கி அடிக்காவ? அப்ப மழை பெய்யும் போது பெயிண்ட் அடிச்சா என்ன? ஏ இழுவ, அது தின்னர் மூதேவி, தண்ணி இல்ல.
ஏதோ ஒன்று லட்சுமி, மழை பெய்யறதுனால பெயிண்ட் அடிக்கக்கூடாதுன்னு எதுவும் இல்லைல்ல, நாங்கள் அடிக்கிறோம்.
ம் நல்லா அடிங்க, என்னத்த அதுல ஒட்ட போகுது? எங்க அடி பாப்போம், ஒட்டுதான் பாக்குறேன் நானு.
ஐயய்ய, இந்த பெயிண்ட் வேற ஒட்டி தொலைய மாட்டுக்கே. இவ வேற நின்று முறைச்சு பார்த்துட்டே இருக்காளே.
என்ன வசந்தி, பெயிண்ட் ஒட்டிச்சா என்ன?
அது வந்து லட்சுமி ஒட்ட மாட்டுக்கு.
எப்படி ஒட்டும்? நல்லா பெவிக்கால ஊத்தி அடிக்கணும், அப்பதான் ஒட்டும்.
பெவிக்காலா?
ஆமா, எது பிஞ்சாலும் அதை வச்சு தானே ஒட்டுறியே. இங்க பெயிண்ட் வேற உறிஞ்சு வருது. இந்த பெயிண்ட்ல ஒரு நாலு லிட்டர் பெவிக்கால வாங்கி ஊத்தி கிண்டு கிண்டு கிண்டு, அப்புறம் எடுத்து செவுத்துல அடி. பெயிண்ட் நல்லா செவுத்துல ஒட்டிக்கிடும்.
அப்படியா லட்சுமி, நல்லா ஒட்டிக்குமோ?
ஆமா ஆமா, சீக்கிரம் போய் வாங்கிட்டு வந்து கலக்கு.
ஏ இழுவே, சீக்கிரம் வா, பெவிக்காலை வாங்கி ஊற்றி அடிப்போம்.
இக்கா மழை பெய்யுதுலக்கா, இப்பமா கடைக்கு போகணும்.
ஏ உமா, மழையில பெயிண்ட் அடிக்கும்போது கடைக்கு போகக்கூடாதா உமா? சீக்கிரமா வா.
சரிக்கா. மழையில பெயிண்ட் அடிக்க பெவிக்கால் இல்லாம வந்துட்டாளுவே, எப்படி பெயிண்ட் ஒட்டும்? எம்மம்மா, நாலு நாளா ஒரே மழை, ஒரு துணி துவைக்க முடியல. புயல் அந்தா வருது இந்தா வருது, கரையை கிடக்குதுங்க. ஒரு நேரமும் புயல் ஓஞ்சப்பாடு இல்ல. இப்படி மழையே பெஞ்சிட்டு இருந்தா துணி என்னென்ன துவைக்கிறது? இன்னைக்கு எப்படியாவது துணியை துவைச்சு காய வச்சு எடுத்துடணும். பத்து நாளா மழை பெஞ்சு மழை தண்ணி எல்லாம் வீணா போகுதுப்பா. இன்னைக்கு துணியை துவைச்சிட்டு மழை தண்ணியெல்லாம் பிடிச்சு துணியை அலசி எடுத்துடணும். மழை தண்ணி வீட்டுக்குள்ள வந்திருக்கலாம், அழகா வீட்டையும் சேர்த்து கழுவி விட்டுருப்பேன். அது வாசலோடயே நின்று போச்சு. எல்லா வேலையும் அந்த ஆளே கிடைக்குதப்பா. இன்னைக்கு எப்படியாவது துணியெல்லாம் துவைச்சு காய வச்சு மடிச்சிடணும். இந்த பிள்ளை சத்தியா என்ன பண்ணுதுன்னு தெரியலையே. இடி இடிக்குது, டிவி ஆஃப் பண்ணாம ஆனல பாத்துட்டு இருப்பா. ஏ சத்தியா, ஏ பிள்ளை சத்தியா, ஏ சத்தியா. ஏம்மா ஏம்மா கத்திட்டே இருக்கா? சத்தியா என்ன பண்ணிட்டு இருந்தா? ஏம்மா டிவி பார்த்துட்டு இருந்தேம்மா, பிக் பாஸ் ஓடிச்சுல அதான் பாக்குறேன். பிக்கு பாக்ஸ பாத்தியா? அதே பார்த்துட்டே அழ. ஏம்மா பிக்கு பாக்ஸ் இல்லம்மா, பிக் பாஸ். என்ன இளவோ அதையே பார்த்துட்டு இரு. அதுவே உனக்கு சோறு தரும், உன் துணியெல்லாம் துவைச்சு போடும். காலையே எழுந்துட்டா மணி பத்தாவது, பல்ல விளக்கிட்டு கொஞ்சோண்டு சோறு தும்போம், வீடை பெருக்குவோம், குளிப்போம். ஏதாவது என்ன இருக்கா? அந்த ஆளை வாயை பார்த்துட்டு டிவிலே இரு. எம்மா மழை இப்படி பெய்யுதுலாமா, இதுல எப்படி குளிக்க? ஏட்டி சத்தியா, மழை தண்ணி அம்புட்டும் வீணா தானட்டி போகுது. போ போய் தலையில எண்ணெயை வச்சுட்டு வா. இந்த மழை தண்ணி அந்த நின்று குளிமா. எம்மா மழை தண்ணியில குளிச்சா குளிருமா? மழை தண்ணி அம்புட்டும் வீணா தெருவுல ஓடுது, உனக்கு மோட்டர் போட்டு தண்ணி தரவ. பேசாம வந்து இந்த மழை தண்ணியிலே குளி. எம்மா நான் இன்னைக்கு குளிக்கலாமா? நாளைக்கு குளிக்கேம்மா. ஏ சத்தியா, மழைக்கு லீவ் விட்டு நாலு நாள் அது சத்தியா, இப்படி குளிக்காமலே இருப்பா? ஏம்மா நான் நேத்து தானம்மா குளிச்சேன். ஏ சத்தியா, நேத்து சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு நீ சாடாம இருக்கியா? நல்லா திங்க தானே செய்யறா. போ சீக்கிரமா போய் குளி. குளிச்சுட்டு வந்து இந்த மரத்துல நின்று தலையை காய வை. ஏம்மா மழை பெய்யுதுமா, மரத்துல நின்று எப்படி தலையை காய வைக்க? அதனால என்ன சத்தியா, மழை கிடக்குன்னு வேலை செய்யாமலையா இருக்கா? வெளியே நின்று தலையை காய வை, அப்புறம் வீடு ஃபுல்லா முடியா போட்டு வந்துருவா. இந்த அம்மாக்கு அறிவே இல்லையே, மழை பெய்யுது வெளியே நின்று தலையை காய வைக்க சொல்றா. ஏதாவது கேட்டா ஏசுவா. நம்மளுக்கு எதுக்கு வம்பு, நம்ம போவோம்.
கோமதிக்கா, துணியை துவைக்கிய?
ஆமா சின்ன பொண்ணு, என்ன செய்யம்மா, மழை பெஞ்சாலும் துணி துவைக்காமே இருக்க முடியும். ஒரு நாள் பெஞ்சா பரவாயில்ல, அது பாட்டுக்கு பெஞ்சுக்கிட்டே கிடக்கு. வெயில் கூட எப்படி வாழ பழகணுமோ அதே மாதிரி மழை கூடயும் வாழ பழக வேண்டியதானம்மா.
நீங்க சொல்றதும் சரிதான்க்கா.
அதான் சின்ன பொண்ணு, நீ பெஞ்சா பெஞ்சிட்டு கடை, நான் என் பாட்டுக்கு துணி துவைக்க போறேன்னு சொல்லி துவைச்சிட்டு இருக்கேன்.
அதுவும் சரிதான் கோமதிக்கா. நானும் காலையிலேயே துணி துவைச்சு காய போட்டுட்டேன். மழை பெஞ்சா என்ன கோமதிக்கா, மழையிலேயே துணி துவைப்போம், வண்டியை கழுவுவோம், வீட்டை கூட்டுவோம், வீடை கழுவுவோம், செடிக்கு தண்ணி ஊத்துவோம்க்கா. எல்லா வேலையும் பண்ண வேண்டியதானே.
ஆமா சின்ன பொண்ணு, மழையோடு வாழ பழக வேண்டியதுதான்.
ஒரு வாரமா மழை பெஞ்சிட்டே கிடக்கு. ஒருத்தருக்கும் இந்த செடிக்கெல்லாம் தண்ணி பாய்க்கணும்னு அக்கறையே இல்லை. மழை வருது புயல் வருதுன்னு எவனாவது சாப்பிடாம இருக்கானா? எல்லாரும் நல்லா வெட்டி தின்னுட்டு தான் இருக்காவ. கஷ்டப்பட்டு நட்டு வளர்த்தமே இந்த செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்தணும் யாருக்காவது அக்கறை இருக்கா? இந்த தோட்டத்துல வேலை பார்க்குற எனக்கு மட்டும் தான் அக்கறை இருக்கு. புயலோ சூறாவளியோ கடுமையான மழையோ எது வந்தாலும் இந்த சின்ன பொண்ணு செடிக்கு தண்ணி பாய்க்காம விட மாட்டா. பெரிய காய்ச்சலுத்த தாழ்வு மண்டலமா இருந்தா என்ன, புயலா இருந்தா எனக்கு என்ன? ராத்திரியும் பகலும் மழை கொட்டினாலும் பரவாயில்ல, செடிக்கு நான் தண்ணி ஊத்தியே தீருவேன். பதினஞ்சாம் தேதி புயல் வந்தா என்ன, இருபதாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி புயல் வந்தா என்ன, என்னைக்கு வந்தாலும் தண்ணி ஊத்துவேன் டெய்லியும். எது வந்தாலும் இந்த சின்ன பொண்ணை தடுக்க முடியாது. கடமை, கண்ணியம், கடினமான உழைப்பு, இது எல்லாத்தையும் எடுத்துக்காட்டி இந்த சின்ன பொண்ணு. மழை பெஞ்சு ஊருக்குள்ள கழுத்தளவு தண்ணி வந்தாலும் இந்த சின்ன பொண்ணு வேலையில இருந்து தவற மாட்டா. தினமும் தோட்டத்துக்கு வந்து தண்ணி பாய்ச்சே தீர்வா. மழை வந்து புயல் வந்து எல்லாரோட வேலையும் முடங்கி போனாலும் இந்த சின்ன பொண்ணோட வேலை என்னைக்கும் எதாலையும் தடைபடாது.
சின்ன பொண்ணு, தோட்டத்துக்கு காலையிலே வந்துட்டியம்மா?
ஆமா கோமதிக்கா, காலையிலேயே வந்துட்டேன். அப்பதானக்கா எல்லா வேலையும் செய்ய முடியும். தோட்டத்துக்கும் பத்து நாள் தண்ணி பாய்க்கவே இல்லைல்ல. அதான்க்கா வந்த உடனே எல்லா செடிக்கும் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கேன்.
நானும் தோட்டத்துல தக்காளி பறிக்கலான்னு தான் வந்தேன் பத்துக்க. நம்ம அன்னைக்கு போகும்போதே காயில நல்லா விளைஞ்சு கிடந்துல, பத்து நாள் ஆச்சு, எப்படி எல்லாம் பழுத்திருக்குமா, அதான் பறிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியே கோமதிக்கா, எல்லா காயும் ரெண்டு பேரும் சேர்ந்து பறிங்கக்கா. எனக்கு கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்து வைங்க, நான் தண்ணியை பறிச்சுட்டு சீக்கிரம் வாரேன்.
ஆ சரிம்மா சின்ன பொண்ணு, சீக்கிரமா வா, நான் போய் பறிச்சிட்டு இருக்கேன். ஐயோ, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் என்னத்த சொல்ல. லட்சுமி, என்னாச்சுமா? கோமதிக்கா, அந்த வளர்ந்த மாடுக்கு தான் அறிவுல நினைச்சேன், உங்களுக்குமாக்கா இல்ல? லட்சுமி, ஏமா அப்படி சொல்லியா? இக்கா, பத்து நாளா மழை பெய்யுதுக்கா, தக்காளி செடி எப்படிக்கா இருக்கும்? அப்பவுமே தண்ணிக்குள்ள முங்கி அழுகி போயிருக்காது. இதுல காய் பறிக்கேன்னு சொல்லி நீங்க வேற கிளம்பி வரிய, தோணைக்கு என்னையும் கூட்டுக்கிட்டு வரிய. அது கூட பரவாயில்லக்கா, பத்து நாளா மழை பெஞ்சிருக்கு, எல்லா செடிக்கும் தண்ணி கண்டிப்பா பாஞ்சிருக்கும். இது கூட தெரியாம இந்த வளர்ந்த மாடு தண்ணி பறிச்சிட்டு இருக்கா. இதுல காலையிலே வந்து பாய்க்கிறேன்னு பீத்த வேற செய்றா. உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் என்னத்தக்கா சொல்ல, மூளையே இல்லாத மாதிரி வேலை பாக்கிய.
ஏ கலக்குருவி, பார்த்து பேச பாத்துக்க. நீ மட்டும் யோக்கியமா?
ஏன் நான் என்ன பண்ணேன்? உங்க ரெண்டு பேரையும் மாதிரி மல்ல துணி துவச்சு காய போட்டேனா, இல்ல செடிக்கு தண்ணி பாய்க்க வந்தானா, இல்ல இல்லாத செடியில தக்காளி பறிக்க வந்தானா?
ஏ கலக்குருவி, எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ?
உனக்கு அப்படி என்ன தெரியும்? நான் என்ன பண்ணிட்டேன்?
நீ அந்த நாலு முடி கூட சேர்ந்து செவுத்துல பெயிண்ட் அடிச்சியாமே?
என்ன சொல்ற சின்ன பொண்ணு, பெயிண்ட் அடிச்சாளா?
அட ஆமா கோமதிக்கா, பெயிண்ட் அடிச்சாலாம். செவுத்துல பெயிண்ட் ஓட்டலன்னு பெவிக்கால வாங்கி ஊத்தி அடிச்சாலாம்க்கா.
என்ன சின்ன பொண்ணு, இதெல்லாமா நடந்துச்சு? மழை பெஞ்சு செவுரு நனைஞ்சு போய் கிடக்குமா, அதுலயே பெயிண்ட் அடிச்சால்வே?
அட ஆமா கோமதிக்கா, அங்க போய் பெயிண்ட் அடிச்சுட்டு தான் இங்க வந்து நம்ம தண்டைக்கு வரா.
ஏன் வளர்ந்த மாடு, நீ சும்மா இரு. செவுத்துல பெயிண்ட் ஒட்டல, அதான் ஃபெவிகால வாங்கி ஊத்தி அப்படின்னு சொன்னேன். இது ஒரு குத்தமா?
அப்ப நீ சும்மா கடை கலர் குருவி, மல்ல பெயிண்ட் அடிக்கிறது தப்பு இல்லைன்னா செடிக்கு தண்ணி ஊத்துறதும் தப்பு இல்ல. கோமதிக்கா நீங்க போங்கக்கா, போய் தக்காளி பறிச்சுட்டு வாங்க.
ஆமா போங்க போங்க, இல்லாத செடியை இருக்குன்னு நம்பிட்டு போங்க. அங்க ஒண்ணு இருக்காது, ஆன்னு வாயை பார்த்துட்டு திரும்ப வாங்க.